ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது SBO app பற்றின வீடியோ தான். SBO app இது வந்து நம்ம கம்பெனி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம கமாண்டர்ஸ் நோட்டீஸ் போர்டில் வீடியோவாக பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பற்றி தான் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக இப்போ நம்ம நோட்டீஸ் போர்டு வந்திருக்கோம். நோட்டீஸ் போர்டில் இது அவங்க அனுப்பின வீடியோ தான். ஸோ அந்த வீடியோ தான் நான் இப்போ ப்ளே பண்ணுறேன். இந்த ஆப்பு வந்து இப்போ நமக்கு ப்ளே ஸ்டோரில் வரல. ஸோ நம்மளோட கமாண்டர்ஸ் யூஸ் பண்ணாத வீடியோ தான் இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் SBO shopping. இந்த ஆப்பை நம்ம ப்ளே ஸ்டோரில் வந்து நம்ம சேவ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் வரும். இதில் நம்ம கொடுக்கக்கூடிய யூசர் நேம் பாஸ்வேர்ட் போடணும். இப்போ மேம் வந்து அவங்களோட இதை போடுறாங்க. ஸோ போயிட்டு லாகின் கொடுத்தோம் அப்படின்னா அது சைட்டு உள்ளே போயிடும். ஸோ இதுதான் SBO shopping. இதில் வந்து ஷாப்பிங் மால், கிஃப்ட்டு, நம்ம கரண்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குது, நம்ம டோட்டல் எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணுறோம் எல்லாமே இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா ஹோம், ஷாப், கேட்டகரி, வாலெட் எல்லாமே இருக்குது. இந்த டோட்டல் பர்ச்சேஸில் நம்ம எவ்வளோ பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம், அவைலபிள் பர்ச்சேஸ் வாலெட்டில் நம்மளோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இதில் வந்துடும். டோட்டலாக என்ன பண்ணியிருக்கோம், டோட்டல் ரிவ்யூ பாயிண்ட் என்ன, எல்லாமே இதில் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளோட ஆப் உள்ளே போகும்போது இருக்குது. இதில் ஷாப்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணும்போது நமக்கு நம்ம ஏரியாவிலேருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஷாப்பும் வந்துடும். ஸோ இது மேம் அவங்க இருக்கக்கூடிய ஏரியாவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஷாப்போட டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க கிளிக் பண்ணி காட்டுறாங்க. Hotel Muruga, Nandha fast fun food, இந்த மாதிரி தான். நம்மளோட வேலெட் யூஸ் பண்ணுறதுக்கு மோஸ்ட்லி வந்து நம்ம இருக்கிற ஏரியாலேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இது அந்த ஹோட்டல் முருகாங்கிறது எங்கே இருக்குங்கிற லொக்கேட் பார்க்குறதுக்கான மேப்பு. இதே மாதிரி நம்ம ஏரியா பக்கம் என்ன இருக்கோ அந்த டீட்டெயில் வர்றதை பார்த்துட்டு நம்ம அந்த ஏரியா பக்கத்தில் போய் பண்ணலாம். மோஸ்ட்லி நமக்கு வாலெட்டில் வரக்கூடிய பணம் 70% தான் பேமெண்ட்டாக எடுப்போம். மீதி 30% இந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த ஹெட்டிங்லாம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். Shopping mall, gift, book shop, consumer இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது ஆப்பு. இதில் நம்ம கிளிக் பண்ணிவிட்டு நமக்கு தேவையானதை பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு பேமெண்ட் நம்மளோட SBO வேலெட்டில் இருக்கக்கூடிய பேமெண்ட்டை பே பண்ணி நம்ம பே பண்ணிக்கலாம். இதுக்கு நமக்கு ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. இது வந்து நம்ம எல்லாமே இப்போ ஜீரோ பண்ணிட்டோம். அதுக்கு முன்னே எடுத்த வீடியோனால ஒர்க்கிங் வேலட் 294ன்னு காட்டுது. சம் இது எல்லாமே இப்போ நம்ம வந்து அஃபிலியேட் அக்கௌண்ட்டுக்கு மாற்றினதுனால நம்ம ஆப் ஓப்பன் பண்ணும்போது நம்ம புதுசாக ஒர்க் பண்ணக்கூடிய ஏர்னிங் அதில் இருக்கும். இப்போ கரண்டில் பார்த்தா அதெல்லாம் நமக்கு ஜீரோங்கிறது தான் இருக்கும். இதுதான் இதோட நம்ம வேலெட்டை கிளிக் பண்ணி அந்த பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ கரெக்டாக நமக்கு ஆப்பெல்லாம் கொடுத்த உடனே எப்படி SBI பண்ணணுங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு ஒரு நான் வீடியோ பண்ணுறேன். அப்டேட் எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு அப்பப்போ உடனுக்குடனே கிடைக்கும். Thank you friends.